நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சூஃபியான் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனுக்கு இடையே வந்து போர் அப்படின்றது 2023 தொடங்கி இப்போ வரைக்கும் வந்து மக்கள் வந்து பாலஸ்டைன்ல காசாவில் கொத்து கொத்தா வந்து இறந்துட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலினுடைய தாக்குதல் அந்த மாதிரியான ஒரு நிலையில இருந்துட்டு இருக்கு. பல கண்ட்ரீஸ் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு அந்த நிலைமை எப்படி இருக்கு? அங்க மக்கள் வந்து இங்க இருக்கவே கூடாது, இந்த வாழவே முடியாது அப்படின்ற ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டு இருக்காங்க அப்படின்ற செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய பார்வையில் இஸ்ரேல் பாலஸ்டைன் போர் பற்றிய சில செய்திகள்.
இப்போ இந்த பலஸ்தீனத்தினுடைய வரலாறு நீண்ட நெடிய வரலாறு. அதை தாண்டி நாம் இப்போ நடக்கிறது ஒரு எத்னிக் கிளின்சிங், இன சுத்திகரிப்பு, இன அழிப்பு, ஜெனசைடு, அப்படித்தான் நம்ம அதை பார்க்கணும். இன்றைக்கு காலையில் கிடைத்த தகவல் வந்து ஒரு 670 நாட்களை தாண்டி போய்விட்டது. அக்டோபர் 7 நம்மை நெருங்கிறது. செப்டம்பர், அக்டோபர், இன்னும் அடுத்த மாதம் தானே. இப்போ அடுத்த மாதம் 7ஆம் தேதியோடு இந்த போர் ஆரம்பித்து 2 வருஷம் முடிவாயிரும்.
ஆமா.
கிட்டத்தட்ட 25வது மாதம் வந்துருச்சு. உலகத்தில் இஸ்ரேலை மாதிரி ஒரு டெக்னாலஜி அவங்க பயன்படுத்தின F-35, F-16, F-15, bunker buster குண்டுகள் GBU-57, aircrafts, missile, ட்ரோன்கள் என்னெல்லாமோ பயன்படுத்தினாங்க.
ம்.
ஆனாலும் 22,250 ஒரு சதுர கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு நிலத்துண்டை ஹமாஸை அவர்களால் அழிக்க முடியல அப்படிங்கிறதான் உண்மையான இன்றைக்குள்ள பலஸ்தீனத்தினுடைய நிலவரம். இப்போ hamas வந்து பயங்கரவாதமா, அது வேறு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்து. இஸ்ரேலுடைய அதிபர் பெஞ்சமின் நெதன்யாகு அவர் என்ன சொல்றாரு, எங்களுடைய இறுதி இலக்கு, அல்டிமேட் கோல் என்னன்னா டிஸ்மேண்டல், அனிஹிலேட், எல்லாத்தையும் அழிச்சு துடைத்தெறிவது தான் எங்கள்கிட்ட வேலை. யார காசாவு பயங்கரவாத ஹப்பா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் அவர் சொல்றார். அது எப்படி பயங்கரவாத ஹப்பு அப்படின்ட்டு நாம பார்த்தா, அது ஏற்கனவே அவர்களுடைய பூமி. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே, திருப்பி சொன்னால் யூதர்கள் குடியேறுவதற்கு முன்பே அங்கு அந்த லோக்கல் மக்கள் வாழ்கிறார்கள், அரபுகள். அவங்களுக்கு வந்து மதம் இல்லை. 1500 வருஷத்துக்கு அப்புறம் தான் அவர்கள் இஸ்லாத்துக்கு வராங்க. அதுக்கு முன்றி அந்த நாட்டில் இருக்கிறாங்க. 1918க்கு அப்புறம் தான் யூதர்கள் அங்கே குடியேறுகிறார்கள்.
ம்.
பால்ஃபர் டெக்ளரேஷன் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமா இடத்தை ஆக்கிரமிச்சாங்க.
ம்.
இன்னைக்கு அங்க வந்து அந்த சுதந்திரத்திற்காகவும் மக்கள் போராடுகிற போது அவர்களை அழிப்பேன் என்று எந்த ஒரு சமாதானத்தையும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார் பெஞ்சமின் நெதன்யாகு.
ம்.
இன்னைக்கு இந்த போர்ல 64,639 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். 1,50,000த்திற்கு மேற்பட்ட மக்கள் காயமடைந்தும், சிறு குறு காயங்கள், பயங்கர காயங்கள், சிக்கி பேரலைஸ்டாக அவங்க மாறிட்டாங்க.
ஆனால் இதில் என்னன்னா, இது முழுமையாக இந்த போரை நடத்தி கொண்டிருப்பது பெஞ்சமின் நெதன்யாகும் பென்கேவிரும் பிசேல் ஸ்மோட்ரிச்சும் அல்ல, இஸ்ரேல் கர்ட்ஸ் அல்ல. இதை முழுமையாக வடிவமைத்து உள்ளே போய் தாக்குங்கன்னு சொன்னது வேற யாரும் இல்லை, அமெரிக்காவுடைய அதிபர் திரு டொனால்ட் ட்ரம்ப் தான். ஏன்னா அதை வந்து ஹிஸ் ஓப்பனாக வந்து அவர் சொல்லிட்டார். இன்னைக்கு காலையில் அமெரிக்க அதிபர் ஒரு டிராஃப்டை கொடுத்துருக்காரு. இன்னைக்கு இல்லை, நேற்று, 2 நாள் ஆச்சு. ஸ்டீவ் விட்காஃப் அமெரிக்காவுடைய envoy, he was appointed the special envoy மத்திய கிழக்குடைய பிரச்சனைகளை பற்றி பேசுறதுக்கு. அவங்க ஹமாஸ்ட அந்த இதை கொடுத்துருக்குறாங்க, அமிக்கபிள் செட்டில்மெண்ட் அல்ல, சீஸ் ஃபயர். அது சாத்தியமா என்ற பல கேள்விகள் எழுகிறது. அமெரிக்க அதிபர் சொல்லியிருக்கார், இதுதான் இறுதி எச்சரிக்கை, இந்த எச்சரிக்கையை நீ ஏற்றுக்கொள்ளனா கடுமையான விளைவுகளை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் விளைவு ஏற்பட வேண்டியதில்லை. ஊரில் எந்த பில்டிங்கும் கிடையாது, மக்களும் இல்லை, கர்ப்பிணிகளும் குழந்தைகளும் அழிஞ்சிட்டாங்க, 64,000 பேர் கொல்லப்பட்டாங்க, இன்னும் பலாயிரக்கணக்கான இடிபாடுகளில் படங்கள் கிடக்கிறது.
கண்டிப்பா.
இதுக்கப்புறம் என்ன என்ன வரும்? என்ன ஒரு
அங்க வந்து ஏதோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எதுவுமே இல்ல, மக்கள் வாழ்றதுக்கே தகுதி இல்லாத இடமா மாறிடுச்சு. அதனால மக்கள் வந்து வெவ்வேறு இடத்துக்கு வந்து பயணம் பண்ணி போயிருங்க, அங்க யாருமே இருக்காதீங்கன்னுலாம் வந்து அமெரிக்காவில இருந்து சொல்றாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
நேற்று பிரான்ஸ்லேருந்து DW, நம்ம ஊரில் இங்கே டைம்ஸ் ஆஃப் இந்தியா மாதிரி ஒரு பெரிய ஊடகம் அது.
ம்.
இந்தியாவில் எப்படி டைம்ஸ் ஆஃப் இந்தியா இருக்கோ அதே மாதிரி பெரிய ஊடகம் DW, அரசு ஊடகம். அதில் 4 செய்தி சொல்கிறாங்க. அமெரிக்கா வந்து ஃபைனல் பிளான் வந்து ரிவீல் ஆயிட்டு, வெளியேறிட்டு, அதாவது வெளியாயிட்டு, வெளியே கசிந்துட்டு. முதல்ல ஆள் ஆரவாரம் இல்லாத மண்டலமாக மக்களை அந்த ஏரியாவை மாற்றணும். The people must relocate, கண்டிப்பாக அங்கேருந்து வெளியேறிடணும். இரண்டாவது, அந்த இடத்த ஒரு பெரிய சுற்றுலா ஹப்பாக மாற்றணும். மூன்றாவது, 6 சிட்டிகளை தேர்ந்தெடுத்து A1 தொழில்நுட்பம் டெக் ஹப்பாக மாற்றணும். இதுதான் அமெரிக்காவுடைய திட்டம். இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, பிப்ளிக்கல் நாம்ஸில் காட் ப்ராமிஸ்ட் லேண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கடவுள் எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட பூமி, greater Israel to be extend. அது எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, இது மட்டுமல்ல, ஜோர்டான், கோலான் குன்றுகள், சிரியா, ஈஜிப்ட், சினாய் எல்லாமே எங்களுக்குரியது. மோசேயுடைய களம் சினாய் மலையில தான் அவர் ஆண்டவரோடு பேசினார். அது இப்போ இங்கே இல்லை, ஈஜிப்டில் இருக்கு. இப்படி அவங்க பிப்ளிக்கல் நாம்ஸை வச்சு கிரேட்டர் இஸ்ரேல் சவுதி அரேபியா வரைக்கும் அது சாத்தியமா? சாத்தியமே இல்லை. பெஞ்சமின் நெத்தானியாவுக்கு ஒரே ஒரு ஆசை, அவர் மீது International Criminal Court of Justice அது நீதிக்கு முன்னால் நிறுத்தப்பட்டால் உலகத்தில் பெரிய வன்முறையாளனாகவும் அவர் நிறுத்தப்படுவார். உள்நாட்டில் இருக்கக்கூடிய வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள், பிஎம்ஓ அலுவலகத்து நடந்திருக்கக்கூடிய பல கரப்ஷன் டீலிங், பிரைப் அதெல்லாம் வெளியேறணும். எலெக்ஷனில் அவர் கண்டெஸ்ட் பண்ணால் தோற்று போயிடுவார். அது ஒரே ஒரு சான்ஸு. 8 லட்சம் பேர் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேலில். சீஸ் ஃபயர், மக்கள் ஸ்லோகன் என்ன இருக்கு? எங்களுக்கு தேவை இந்த ஹோஸ்டேஜை வெளியே கொண்டாங்க, சீஸ் ஃபயர் கொண்டாங்க. மக்கள் நாட்டில் ஜிடிபி கீழே போயிட்டு அங்கே ஈரான் வந்து தாக்குவதற்கு ரெடியாக இருக்கிறாங்க. Lot of the people the displaced, இங்கேருந்து நிறைய போகிற வெளியே போயிட்டாங்க. யூதர்கள் இது பாதுகாப்பு இல்லாத மண்டலமாக நினைக்கிறாங்க. அமெரிக்காவுக்கு லட்சக்கணக்கான கோடி கடனாக இருக்கிறது. ரிசர்வ் ஆர்மி அவங்க வந்து they are not interested to enter the battle. அவங்க உள்ளே என்டர் ஆகிறதுக்கு விருப்பமே இல்லை. ஃபோர்ஸபிளாக அவங்கள உள்ளே தள்ளுறாங்க. இப்படிப்பட்ட ஒரு தேசம், ஒரு சின்ன நாடு இடத்துல 22,000 சதுர கிலோமீட்டரில் அவங்க இருந்தால் என்ன தப்பு? பிரான்ஸ் அதிபர் மெக்காரான் ஒரு அக்ரிமெண்ட்டை கொண்டு வந்திருக்கிறார். யுனைடெட் கிங்ல ஸ்டோமர் பிரான்ஸ் அதிபர், கனடா, ஆஸ்திரேலியா, ஸ்பெயின், பெல்ஜியம் எல்லா நாடுகளும் சொல்கிறாங்க ஒரு சீஸ் ஃபயர், உங்கள் நாட்டோட நீங்கள் இருங்க, அவங்க அவங்களோட இருந்துட்டு போகிறாங்க. இதில் என்ன தப்பு? இல்லை, நாங்கள்லாம் பெரிய படைப்புகள், நாங்கள் ஆண்டவருடைய சமூகம், we belongs to God.
இப்போ இஸ்ரேல் வந்து இந்தியா கூட ஒரு நெருக்கம் காட்டுறாங்க அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு பெரிய நாடு, இவங்க கிட்ட ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும், அந்த மாதிரி நெருக்கம் காட்டினா பிரச்சனை இல்லை, அது ஒரு லாஜிக்கும் இருக்கு. ஆனா இஸ்ரேல் வந்து ஸ்ரீலங்கா கூட வந்து ஒரு நெருக்கத்தோட இருக்கிறாங்களே, அது ஒரு சின்ன நாடு, அதோட நெருக்கமாக இருக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸ்ரீலங்காவோட அவங்க பல நூறு வருஷமாக அங்கே ஒரு தளத்திலே இருக்கிறாங்க.
ம்
அவர்களுக்கு ஸ்ரீலங்காவோடு ஏன் ஒரு கூட்டணுன்னா, ஸ்ரீலங்காவில் வந்து செலவு ரொம்ப கம்மி. அங்கே யூத சினாகி இந்த வழிபாட்டு தலங்கள் ஒன்று இருக்கிறது. இன்றைக்கு அங்குள்ள முஸ்லீம் அமைப்புகள்லாம் வந்து பெரிய போராட்டத்தை நடைபெறுத்துறாங்க. அவங்க இன்னைக்கு குடியேறியவர்கள் அல்ல. நாம் சில விஷயத்தை சொல்லுவோம், எல்லா யூதர்களும் பயங்கரவாதிகள் அல்ல, நல்லா கவனிக்கணும்.
ம்
எல்லா இஸ்லாமியர்களும் பயங்கரவாதிகள் அல்ல, அதுதான் முக்கியம்.
கண்டிப்பா. ம்
பெரும்பாலும் உலகம் முழுவதும் இஸ்லாமிய அமைப்புகள் பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக அமெரிக்கா சொல்கிறது என்றால் அது அந்தந்த பகுதியில் அவங்க ஏற்படுத்துறாங்க. அந்த விஷயத்துல நீங்க கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன். ஸ்ரீலங்காவில் அவர்கள் ஒரு ஹப்பா, இப்போ உங்களுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா மத்திய கிழக்கை விட ரொம்ப அழகான எழில் நிறைந்த இடம் வந்து ஸ்ரீலங்கா. மலைகளும் காற்றும் தேயிலை தோட்டங்களும் அழகான இடம். அங்கே அவங்க மன அமைதிக்கு தான் அங்கே வராங்க. ஆனால் அங்கே வந்து mozzatt அமைப்பு கால் பதித்திருப்பது இந்தியாவுக்கு ஒரு நல்ல செய்தி அல்ல. இன்னைக்கு பிரதமர் மோடிக்கும் நெத்தன்யாகுக்கும் இருக்கிற உறவை தாண்டி mozzatt வந்து அங்கே கால் பதித்திருக்கிறது சரியான விஷயம் அல்ல. ஒரு பெரிய விவகாரத்தில் அவர்கள் வந்து ஸ்ரீலங்காவோடு பிஸ்னஸ் நடத்துறதை தாண்டி தமிழினம் அழிந்து போவதற்கு காரணமாக இருந்தது இதே யூதர்களும் பாகிஸ்தானும் சேர்த்தான். ஒரு சின்ன இனத்தை விடுதலைக்கு இல்லாமல் கொத்து குண்டுகளை, கிளஸ்டர் பாம்புகளை போட்டு முள்ளிவாய்க்கால் முகாம்கள் எல்லாம் அடித்து நாசம் பண்ணது. இதே ஜெனசைடு, மனித இன படுகொலை கருவறுத்த ராஜபக்சேக்கு அனைத்து உதவியும் செய்தது பாகிஸ்தானுடைய ஏர் ஃபோர்ஸ் ஆர்மியும் யூதர்களும் தான். புரியுதா உங்களுக்கு? ஸ்ரீலங்காவில் அவர்களுக்கு பெரிய தொடர்பு இல்லை என்றாலும் ஸ்ரீலங்காவுடைய மிகப்பெரிய பொருளாதாரத்திற்கு உலகம் முழுவதும் டூரிஸ்ட் போகிற இடத்துல அவர்கள் ஒரு பார்ட்டாக இருக்காங்க. இன்னைக்கு ஸ்ரீலங்கா இந்தியாவுக்கு பெரிய திரட்டனாக தான் இருக்கு. புரியுதா? புரியுதா? ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய பல துறைமுகங்கள் நம்முடைய நாகர்கோயிலில் இருந்து திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி 18 கிலோமீட்டர் தான். அங்கே சீன கப்பல் அங்கு கால் பதிக்கிறார்கள். அங்கிருந்து மகேந்திரகிரியும் சரி, குலசேகரப்பட்டினம் சரி, சென்னை, ஆவடி எல்லாமே பக்கம். அப்போ இந்த ஆபத்தான சூழ்நிலையில் யூதர்களும் mozzatt அமைப்பும் அங்கு கால் பதிப்பது வருங்கால இந்தியாவுக்கு நல்ல செய்தி அல்ல. அது ஒரு கவலைக்குரிய ஒரு இந்தியனாக நமது செய்தி.
சார், இப்போ இந்த மாதிரியான ஒரு ஜினோசைட் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றப்போ பல நாடுகள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. மக்களுடைய போராட்டம் அங்க வலுத்திருக்கு. பாலஸ்டைன்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து இது எங்களுடைய இடம்னு சொல்லி அங்க போராட்ட களத்துல இருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அழிவு இருந்தாலும் அங்க மக்கள் போராட்டத்துல இருக்கும் பொழுது அதை கருத்துல கொண்டு ஜெர்மனி போன்ற நாடுகள் எல்லாம் வந்து அவங்க கிட்ட இருந்து இம்போர்ட்ஸோ இது எல்லாத்தையுமே வந்து வாங்க மறுக்கிறாங்க. இஸ்ரேலோட ஒரு உறவை வந்து தற்காலிகமா நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இந்தியா வந்து என்ன செய்ய போகுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? இந்தியா இதுக்கான எதிர்வினை ஏதாவது ஆற்றுவாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு மக்கள் மத்தியில. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்தியா எப்பவுமே நம்ம நாட்டை பொறுத்தவரை பண்டித நேரு அவர்களுடைய காலத்தில் அணிச்சேரா கொள்கை தான். எந்த நாட்டோடும் நம்ம சேர போகிறதில்ல, சேரவும் கூடாது. இன்னைக்கு அமெரிக்கா வந்து நம்மளை வந்து ஃப்ரெஷர் கொடுக்குறாங்க, புட்டினோடு நாம் நெருக்கிறோம். உண்மையிலே புட்டினோடு நாம் நெருக்கம் இருக்கிற அளவுக்கு அமெரிக்காவோடு நம்ம நெருக்கம் காட்டியிருக்கிறோம். நம்முடைய பயங்கரமான எதிரியாக பாகிஸ்தானை மட்டும்தான் பார்க்குறோம். லஷ்கர் இ தொய்பா, அல்பதர், இந்தியாவுக்கு எல்லா ஆர்கனைசேஷன்ல அவங்க ஆசாத் காஷ்மீரில் தூண்டி விடுறாங்க, இன்ஸ்டிகேட் ஆப்ரேஷன் நமக்கு எதிராக. அதை தவிர உலகத்தில் எந்த நாட்டோடையும் இந்தியாவுக்கு எதிர்முனையே கிடையாது. ஒரே ஒரு நாடு, பலஸ்தீன விடுதலைக்காக இந்தியா எப்போதும் துணை நிற்கும். இது இந்தியாவுடைய அடிப்படை மரபு. பிரதமர் மோடி இடையில நெத்தனியாகுன்னு நெருக்கமாக இப்பொழுது இருக்கிற போது கூட நாங்கள் அவருக்கு ஆயுதங்கள் இந்தியாவிலேருந்து இப்போ போகிறதும் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியா ஆயுதங்கள், ஆமாம், இந்தியாவிலேருந்து ஏராளமான ஆயுதங்கள் போகிறது கூட சில செய்திகள் கசிஞ்சது.
அதாவது இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் இந்தியாவுல. ஓகே.
அதில் பொய் இருக்கிறதாக தெரியல. ஆனால் இந்தியாவோடு பாகிஸ்தானை தவிர எல்லா இஸ்லாமிய நாடுகளும் நட்புறவோடு தான் இருக்காங்க. யுனைடெட் அரபு எமிரேட்ஸும் சவுதி அரேபியாவுடைய அராம்கோ கம்பெனி இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. 2 ட்ரில்லியன் 200 லட்சம் கோடி. உலகத்திலே சவுதி அரேபியாவுடைய மிகப்பெரிய ரிஃபைனரிஸ் எது? அராம்கோ. அவங்க இந்தியாவுக்குள்ளே கால் பதிக்க போகிறாங்க. இந்தியாவில் இப்போ அவங்களுக்கு நாட்டில் இந்த கன்சியூம் ஃபியூயல்ஸில் பெட்ரோலை தாண்டி இப்போ வேற வேற வருது. நீங்கள் கேஸ் இதெல்லாம் பல மாதிரி வந்துருச்சு, பேட்டரி கார்லாம். அப்போ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை மடைமாற்றம் செய்வதற்கு சவுதி அரேபியாவும் ஆல் அரபு நாடுகள் சர்ச்சிங் the place, வேற வேற நாடுகளை சர்ச் பண்றாங்க. அதுல இந்தியா அவர்களுக்கு பெரிய கன்சியூம் மார்க்கெட். சீனாவிலலாம் ஒன்றும் செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது நாம ஒரு டெக்னாலஜி வைஸா இஸ்ரேலோட துணை நிற்கிறது ரொம்ப தவறு. இந்தியா வந்து இப்போ நீங்க என்ன கேள்வி கேட்டீங்க, இந்தியாவோடு என்ன நட்புறவுண்டு கேட்டீங்க.
ஆமா, எதனால அந்த நட்புறவு இன்னும் மெயின்டைன் பண்றாங்க, நிறுத்தி இருக்கணும் தானே?
இன்னைக்கு கூட வலைத்தளங்கள்ல யூதர்களுக்கு ஆதரவான குரல் இந்தியாவிலேருந்து ஏன் ஒலிக்குது? தேவையில்லையே. யூதர்களுக்கு ஆதரவான குரல் இந்தியாவிலிருந்து ஒலிக்க வேண்டிய தேவை அல்ல, ஒலிக்குது.
ஆனா ஏன் வலிக்குதுன்னு நினைக்கிறேன்.
அது வந்து இந்த அடிப்படை மதத்தின் மீது இஸ்லாமிய வெறுப்பு தான். பலஸ்தீன அங்குள்ள பலஸ்தீன போராளிகள், அந்த மக்கள் பாவப்பட்ட மக்கள். அவர்களுக்கும் இந்திய அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அதிமுகவோட சம்மந்தம் இருக்கா? மோடியோட சம்மந்தம் இருக்கா? சிவசேனாவோட சம்மந்தம்? ஒண்ணுமே கிடையாது. அவர்கள் ஒரு மக்கள், பலஸ்தீனர்கள். அன்றைக்கு யாசிர் அரஃபாத்து இந்தியாவுக்கு வந்தார், இந்திரா அம்மையோடு நெருக்கமாக இருந்தார், ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி இருந்தார். இன்னைக்கு மோடி கூட சொல்லிட்டார், எங்களுடைய ஸ்டாண்ட் பாலிசி வந்து நாங்கள் வந்து அனிச்சேரா கொள்கை, பலஸ்தீன் விடுதலை ஒன்று தான் இந்தியா சொல்லிட்டார். ஆனா இந்தியா ஐநாவில் ஓட்டுல கலந்து கொள்ளாம வெளியே போனாங்க. அதெல்லாம் வந்து உலக சமூகம் கவனிக்கும்.
கண்டிப்பா.
2013 ஈரான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சேதலி காமினியுடைய தலைமையில் இந்தியாவுக்கு ஒரு கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக வந்து இந்தியாவுடைய ட்ரேடை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம், 45% நீ வந்து இந்திய பணத்தை கொடுத்துரு, 45 ரூபா, 100 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்குறியா, 45 ரூபா கொடுத்துரு, மீதி உள்ள 65 ரூபா என்ன பண்ணு, அது கூட எனக்கு டாலர் கொடுக்க வேணாம். நல்ல ஆஃபர் கொடுத்தாங்க. யாரு? ரஷ்யா, சீனா, இது ஈரான், ரஷ்யா, அப்படி பாகிஸ்தான் வழியாக இந்தியாவுக்குள்ள பைப் லைனில் நாங்கள் கேஸ் கொடுக்குறோம். அவ்வளோ நெருக்கமாக இருந்தாங்க. ஆனால் இந்தியா என்ன செஞ்சது கடைசியில், நம்ம இந்த இப்பொழுது உள்ள பாலிசி அது ஈரானுக்கு எதிராகத்தான் போயிட்டு, அதெல்லாம் அவங்களுக்கு வருத்தம் தான். அப்போ அந்த விஷயத்தில் நம்ம அவ்வளோ நெருக்கமாக பெஞ்சமின் நெத்தானியா கூட இருக்கணுமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹிந்துத்துவ பாஜக அரசியல் நாளைக்கு இந்தியாவில் இருக்குமா? அது இருக்காது. புரியுதா உங்களுக்கு? அது வந்து ரொட்டேட்டிவ். ஒரு இன்னைக்கு காங்கிரஸ் என்ன இப்படி இருந்துச்சு, 410 இடங்களை ஜெயிச்சு, இன்னைக்கு காங்கிரஸ் 99 இடங்கள் தான் நிற்கிது. அது மாதிரி பாஜக இன்னைக்கு மோடி அமித்ஷா தலைமையில் இருக்கு, நாளைக்கு அது இருக்குமா அல்லது கீழே போகுமா தெரியாது. போகலாம், போகாமல் இருக்கலாம். ஆனால் இந்தியாவுக்குன்னு ஒரு பாலிசி என்னன்னா அணிசேரா கொள்கை, யாரோடும் சேரமாட்டோம், நாம நியாயத்தின் இப்ப மாறிக்கொண்டு வருவது.
ஆனா இப்போ அது மாற்றப்பட்டது தானே சார்?
இப்ப நெத்தன்யாகோடு நாம் நெருக்க, அதுதான் ஆபத்து.
அது எந்த மாதிரியான ஆபத்தை இந்தியாவுக்கு ஏற்படுத்தும்?
இப்போ அரபுகள் பாருங்க, என்னதான் இருந்தாலும் யூதர்களா அரபுகளுக்கு அது அவர்களுக்குள்ள உள்ள பிரச்சனை, அது நம்முடைய பிரச்சனை இல்லை. ஆபிரகாம் ரிலீஜன் சொல்லக்கூடிய பிப்ளிக்கல் நாம்ஸ்ல ஆதியாகமும் எண்ணாகமும் உபாகமம் டியூட்ரோனமி இப்படி நிறைய வசனங்கள் இருக்கிறது. இப்போ அந்த விவகாரத்தில் பார்த்தா அவர்களுக்குள்ள மத ஒற்றுமைகள் ஒன்று போல இருக்கும். முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் யூதர்களும், அவர்களுக்கு மோசே சொல்வார்கள், இவர்களுக்கு ஜீசஸ் கிரைஸ்ட், அவர்களுக்கு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இவர்கள் அனைவரும் தலைவராக ஆபிரகாம் தான் இருப்பார், மோசே தான் இருப்பார், டேவிட் தான் இருப்பார், நோவா தான், அதில் எல்லாருமே வருவாங்க. ஜக்கரியா இருப்பார், சாலமோன் வருவார். சாலமோன் கிட்டினா தான் இந்த அல்-அக்ஸா மசூதி.
அவர்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள்ல நாம போய் தலையிட வேண்டிய தேவையே இல்லை. அவங்க இன்னைக்கு அடிப்பாங்க, நாளைக்கு போவாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்தவரை வருங்கால திட்டம் என்ன? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு பில்லியனாக இருந்தது இன்னைக்கு மில்லியனாக டிக்ளைன் ஆயிட்டு. இந்தியாவுடைய வளர்ச்சிங்கிறது இன்னைக்கு ஊதி பெரிதாக்கப்படுகிறது. அதனால எக்ஸ்டர்னல் பாலிசி, அஃபேர்ஸ் பாலிசி வந்து நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். அமெரிக்கா நம்மளை வந்து அழுத்துறதுக்கு பல காரணங்கள் உண்டு. நீங்கள் இஸ்ரேலை பற்றி கேட்டால் நம்ம சர்வதேச பாலிடிக்ஸ் தான் பேசுகிறோம். அமெரிக்கா இன்றைக்கு நம்மளை அழுத்துவதற்கு பல காரணங்கள் உண்டு. ஏன்னா நம்ம இன்னைக்கு உலகத்தில் பெரிய சந்தை. 140 கோடி மக்களில் 40 கோடிக்கு மேற்பட்ட மக்கள் வாங்கும் திறனுள்ள சமூகம். நம்ம இன்றைக்கு 4 ட்ரில்லியன் 400 லட்சம் கோடி கிட்டத்தட்ட இருக்கும். அமெரிக்கா 32 லட்சம் ட்ரில்லியன், 32 ட்ரில்லியன். அமெரிக்காவுக்கு சமமாக அமெரிக்கா என்ன நினைக்கிறான்னா, அவன் நாட்டில் இருக்கக்கூடிய பாலை கறந்து இந்தியாவில் வித்துடலாம்னு நினைக்கிறான். அவன் நாட்டில் இருக்கக்கூடிய சீஸை இந்தியாவில் விற்கிறதுக்கு பார்க்குறான். நாம் எப்படி அனுமதிக்க முடியும்? நம்ம தமிழ்நாட்டில் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு வீட்டில் ஒரு சின்ன பசுமாடு இருக்கும், ஒரு விதவை அதில் கறந்து விற்பான். அமெரிக்காவில் உள்ள ஜெனட்டிக்கல் மாடிஃபைட் சீட்ஸை இந்தியாவில் செல் பண்ண நினைக்கிறான். மோடி அரசு அதை அனுமதிக்காது, எந்த அரசும் அனுமதிக்காது. ஆகவே தான் இந்தியாவுக்கும் பொறாமையில் 25 + பெனால்ட்டி 25, 50% போட்டான். நமக்கு இழப்பு 4.5 லட்சம் கோடி, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏராளமான பில்லியன் டாலர்கள். பில்லியன் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 6-7 பில்லியன் அளவுக்கு நமக்கு மேலேயே இருக்கும். பெரிய அளவில் தாக்கம் தான். இன்றைக்கி திருப்பூரில் 45,000 கோடி முடங்கிட்டு. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த இஸ்ரேல் கான்ஃப்ளிக்ட் இன் பிட்வீன் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஜோன் பிரச்சனையில் இந்தியா நடுநிலையாக உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அறிவுசார் தளத்தில் உள்ள பேச்சு.
ஓகே.
இந்தியாவில் உள்ள லோக்கல் அரசியல் இதெல்லாம் பண்பாடு பார்க்கக்கூடாது. அரபுகளோடு நெருக்கமாக இருக்க வேண்டும். இஸ்ரேலோடு நாம் வந்து டெக்னாலஜி பகிர்ந்து கொள்றது தப்பு இல்லை, அதில் எந்த விதமான தவறும் இல்லை.
ம் ம்
ஆனாலும் இந்த பிரச்சனைகளில் எப்படி இந்தியா வந்து அடிப்படைத்துவமாக பலஸ்தீனத்திற்கு ஆதரவு கொடுத்ததோ அதே ஆதரவில் இருக்கும். இன்னைக்கு 146 நாடுகள் ஆதரவு கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
193 இன்டர்நேஷ்னல் நாடுகளில் 146 நாடுகள் பலஸ்தீனத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. நேற்று ஸ்பெயின் என்ன சொல்லியிருக்கு? நேற்று எங்களுடைய வான்வெளியில் இஸ்ரேல் பறக்கக்கூடாது. அரபு இல்லை ஸ்பெயின், அது வேற ஒரு நாடு, கிறிஸ்துவ நாடு. ஆயுதம் கொண்டு வர கப்பல் என் நாட்டுடைய சீஷோர் அந்த எல்லைக்கே வரக்கூடாது. இந்த அநியாயத்தை செஞ்சவன் யாரும் சுற்றுலா கூட என் நாட்டுக்கு வரக்கூடாது. கனடா சொல்லியிருக்கு, யூகே சொல்லியிருக்கு. Emmanuel Macron he visited there so many time. அவரை ஹியூமிலியேட் பண்ணிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க.
ஓகே.
இதெல்லாம் நடக்கும்போது நாம் எப்படி நடக்கணுங்கிறது நான் என்னை விட மிகப்பெரிய அறிவுஜீவிகள் இருப்பவர்களுக்கு தெரியும்.
ஓகே சார், இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன் வார் அப்படின்றது இன்னும் நிறுத்தின பாடா இல்லை, அது இன்னும் மக்கள் வந்து அங்கே பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன தீர்வு இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்? இதுக்கு தீர்வுன்னு நம்ம வந்து இப்போ எதுவும் சொல்றதுக்கு அப்படின்னாலுமே அது நடைமுறையில சாத்தியமான ஒரு விஷயமாக இருக்கணும்.
இதுக்கு சொல்லுங்க
அதெல்லாம் பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இதுக்கான ஒரு எண்ட் அப்படின்னு
ஏம்மா, இதுக்கு தீர்வு என்னன்னா ரெண்டு விஷயம். இன்னைக்கு காலையில் இப்போ வந்து செய்தி, நான் உங்கள் சேனலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சேனலில் பேட்டி கொடுத்து தான் வரேன். அப்போது கிரக்ஸ்னு ஒரு செய்தி அமெரிக்காவிலேருந்து வருது. சாரி, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வாஷிங்டன் போஸ்ட் நினைக்கிறேன். அமெரிக்காவுடைய டீல் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ முதல்ல பிணை கைதிகளை ஒப்படைச்சிரு. யார் சொல்கிறது?
ட்ரம்ப்
டொனால்ட் ட்ரம்ப். அதுக்கப்புறம் உட்கார்ந்து பேசுவோம். அவங்க அப்புறம் இதை தான் சொல்றாரு.
இது அப்ப இருந்து சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க.
இல்லை இஃப் அந்த வார்த்தையை போடுறாரு, ஒருவேளை நீ மறுத்தால் விளைவுகளை சந்திக்கும். நான் தான் சொல்லிட்டேனே, விளைவுகள் இதுக்கு மேல ஒரு விளைவு வராது.
hamas டெரர்,
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க, நாங்க பல ஆயிரம் வருஷமா இங்க இருக்கோம், எங்க இடம் சின்ன இடம், நீங்க எங்க நாட்டை தான் ஆக்கிரமிச்சு தான் செட்டிலர்ஸ் தான். யாரு அவங்க? எல்லாருக்கும் பேரு செட்டிலர்ஸ்.
இஸ்ரேல்.
மேற்கு கரையும் ஆக்கிரமிச்சிருக்காங்க, இங்கேயும் ஆக்கிரமிச்சிருக்கீங்க. உங்களுடைய பிணை கைதிகளை நாங்க பிடிச்சிருக்கோம்ல, அவ்வளோ பெரிய உடனே தந்துடுறோம். நீங்க பெர்மனன்ட் சொல்யூஷன். உங்க நாட்டுக்குள்ள நாங்களும் படையெடுக்க மாட்டோம், எங்க நாட்டுக்குள்ள நீங்களும் வரக்கூடாது. நீங்க உங்க எல்லையை நெட்டுங்கிறது, நாங்க எங்க. அதுக்கப்புறம் அவங்க இது கூட சொல்லலை, பலஸ்தீனம் தனி நாடு கூட சொல்லலை. இதுக்கு இதுதானே நியாயம். ஆனா அமெரிக்காவுடைய Marco Rubio, external affairs secretary, அவர் ஸ்போக்ஸ் பர்சன், அவர் என்ன சொல்றாருன்னா, பலஸ்தீனத்தை பத்தி கனவு கூட காணக்கூடாதுங்கிறார். அமெரிக்காவுடைய டொனால்ட் ட்ரம்ப் 2017 ஜெருசலத்தை தலைநகரமாக ஆக்குனார். அது ஒரு சர்ச்சைக்குரிய பிளேஸ், டிஸ்பியூட் ஏரியா. அங்கே தான் மசூதி இருக்கு, அங்கே தான் சர்ச் இருக்கு, அங்கே தான் சினாகி இருக்கு, அங்கே தான் பென்கவீர் போன்றவர்கள் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ எப்படி ஆரம்பிக்கலாம்? அப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த மக்களை ரீலொகேட் பண்றதுக்கு, இங்க இருந்து புஷ் பண்ணி வெளியே தள்ளுறதுக்கு,
அவ்வளவு தூரம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்க தான் வந்து அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்கன்ற எல்லா விஷயமும் தெரிஞ்சும் இப்ப வெளியேற்றணும் அப்படின்றது ஒரே ஒரு காரணம்னா அது அந்த யூத வெறி அப்படின்றது தான் சார்.
அதை நீங்க புரிஞ்சுக்கிற வேண்டியதான்.
ம்
அந்த ஊர்லேயே இருக்கிறான் ஆயிரக்கணக்கான வருஷம், அவனை வெளியேற்றணும்.
ம்
எனக்கு வேதத்தில் சொல்லியிருக்கு, பிப்ளிக்கல் நாம்ஸில் ஆண்டவர் ப்ராமிஸ்ட் லேண்டு. அதை தவிர அவங்கள்ட்ட have no evidence. பிப்ளிக்கல் நாம்ஸில் நாங்கள் இந்த ஊரில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் வெளியேறிட்டோம். நாங்கள் பல வருஷத்துக்கு கழிச்சு, 2000 வருஷம் கழிச்சு மீண்டும் வந்தோம். 2000 வருஷத்துக்கு முன்னாடி தேவர் டிஸ்பிளேஸ்டு, அவங்க எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. இப்போ ரெண்டாவது நாங்கள் வரோம், எனக்கு கொடுங்க, இதை மட்டும் கொடுக்காதீங்க, சிரியாவில் கொடுங்க கோலான் குண்டுகளை, ஜோர்டானில் கொடுங்க. ஜோர்டானுடைய பகுதி தான் 67 போரில் பிறந்தாங்க.
ம்
1972 யாங்கிப்பூர் போரில் எல்லாமே ஆக்கிரமிச்சுதான். ஏங்க, ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு டிஸ்பியூட்டுன்னு வரும்போது அதற்கு சமாதானம் தான் தீர்வு. அதுக்காகத்தான் இன்னைக்கு பால்பர் டிக்ளரேஷன் அறிவிச்சிருக்கக்கூடிய ஸ்ட்ரோமர் அவர் நேரடியாக வெளியே வந்து சமாதானம், இம்மானுவேல் பேக்ரன் சமாதானம், கனடா சமாதானம், ஆஸ்திரேலியா அல்பேன்ஸ் ஆண்டனி அல்பேனோ சமாதானம், ஸ்பெயின் சமாதானம், பெல்ஜியம் சமாதானம், எல்லாருமே சமாதானம் தானே சொல்றாங்க. அமெரிக்காவும் இவர்கள் மட்டும்தானே நிற்கிறாங்க. இன்னைக்கு வீட்டு அதிகாரத்தில் சைனா, ரஷ்யா, எல்லா பிரான்ஸு, எல்லா நாடுகளுமே நாளைக்கு வீட்டோ கொண்டு வந்துச்சுன்னா எல்லாருமே பலஸ்தீனத்துக்கு தானே ஆதரவு போட போறாங்க. அமெரிக்கா மட்டும்தானே நிற்க போகுது. இப்போ அமெரிக்காவுடைய செயல்பாடு இன்னைக்கு அமெரிக்கா வந்து ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. அவங்களுடைய ஒட்டுமொத்த கடன் $36 ட்ரில்லியன், 3600 லட்சம் கோடி.
ம்.
அமெரிக்காவுடைய நடவடிக்கைகள் ரொம்ப மோசமாக இருக்கு. அமெரிக்கா சவுதி போன்ற யுனைடெட் அரபு எமிரேட்ஸ்லாம் அவங்களுக்கு சாதகமாக வைத்துக்கொண்டு அவர்கள் இன்னும் முஸ்லீம் நாடுகளாக சொன்னாலும் பலஸ்தீனத்துக்கு அவங்க சப்போர்ட்டே கிடையாது. ஒரு பலஸ்தீனர் பேட்டி கொடுத்தார், ஒரு பெரிய ஆள், யூதர்களை விட எங்களுக்கு அநியாயம் செஞ்சது யாருன்னு கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், ஐநாவுடைய முன்னாள் அரசியல் விமர்சகர் ஒரு பேட்டியில் எனக்கே சொன்னார், யூதர்களை விட எங்களுக்கு அநியாயம் செய்தது அரபுகள் தான். அந்த அளவுக்கு அந்த மக்களுக்குள்ள ஒரு வேற்றுமை இருக்குது. நம்முடைய வழி என்னன்னா, பாவம் பெண்கள், குழந்தைகள், வயதினவர்கள், சாப்பாடு இல்லை.
ஓகே.
GHFனு ஒன்று வச்சுருக்காங்க, காசா ஹியூமனிடேரியன் ஃபண்ட்ஸ். சாப்பாடு கேட்குற மக்களை சுட்டி சாவடிக்கிறாங்க. எங்கே இருக்கியா ஹியூமனிட்ரி? அப்படி பார்க்கும்போது நம்முடைய தாய்நாடுல இந்தியாவெலாம் சொல்லவே முடியாது. அவ்வளவு சுதந்திரம், அவ்வளவு அழகு. இந்த தேசத்தை மாதிரி எந்த தேசமும் கிடையாது, இனி வரவே செய்யாதுங்கிற நான் உறுதியாக சொல்கிறேன். எப்படி சொல்கிறேன்னா, காசா இஸ்ரேல் போகிற பார்க்கலாம், மனிதர்கள் இருக்காங்களா மிருகங்கள் இருக்காங்களான்னு தெரியல.
ம்.
நம்ம ஊர்லேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அடிக்கிறாங்க, வெட்டுறாங்க, குத்துறாங்க. ஆனால் நம் நாட்டை மாதிரி ஒரு அழகு தேசம் உலகத்தில் எங்கேயா இருக்கா? இந்த தேசத்தில் பிறந்ததே இந்த காசாவெல்லாம் பார்த்து ஆய்வு செஞ்சு 1300 வீடியோ வெளியிட்டிருக்கேன் இந்த காசா போர் மட்டும். இதுதான் நிலைமை. சீஸ்ஃபயருக்கு வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு எப்படி இருக்கும்? வாய்ப்பு இல்லை. ஒரே ஒரு விஷயம் இருக்குது, ஏதோ இஸ்ரேலில் ஏதாவது மக்கள் புரட்சி இது வந்துச்சுன்னா அவர் பதவி விட்டு இறங்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டெப் டவுன் ஆனால் அதுக்கப்புறம், ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய யாயிட் லாஃபிட் போன்றவர்கள், பராக் போன்றவர்கள், யாஹூத் பராக் போன்றவர்கள் எல்லாருமே ரொம்ப மோசம் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஏர்ஃபோர்ஸ்லேருந்து 1000 பேர் லெட்டர் எழுதியிருக்கிறாங்க. நேற்று ஒரே ஒரு தகவலோடு முடிச்சுக்கிறேன். இயால் ஜமீர் போர் செய்யக்கூடிய வீரரே சொல்றாரு, not possible to enter the Gaza, please take desk, உட்கார்ந்து பேசுவோம் அப்படிதான் சொல்றாரு. அடிக்க முடியாது. ஏன்னா அவங்க இன்னைக்கு தற்கொலை தாலே ஆக்கிட்டாங்க. நேற்று 15 பேரை இஸ்ரேல் ராணுவத்தை ஷூட் பண்ணிட்டாங்க. நேற்று IDF அந்த கேம்பெயினில் உள்ள கேம்பிங் அந்த இது கேம்பில் உள்ளே போய் உள்ளே சாகடிச்சிட்டாங்க. இனி அப்படி தான் வரும். ஏன்னா அவங்களுக்கு இனி வழியே இல்லை.
ம். ம்.
இருக்கக்கூடிய 20,000 30 பேர் செத்து போயிடும், அவர் 3 லட்சம் பேரை சாவடிப்போம்னு சொல்லுவாங்க. ஆக இது கண்டிப்பாக இஸ்ரேல் வெற்றி பெற முடியாது.
ஆனால் அதை விட ஒரு கவலை, ஏராளமான மக்கள் அழிந்து போவார்கள். இதுதான் உண்மை.
ஓகே சார், இஸ்ரேல் காசா போர் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட தெரிவிச்சதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.